Hello friends, welcome to my channel Forever You episode eight. Episode எயிட்டோட ஸ்டார்டிங்கில் I love you Ter, I love you too அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் க்யூட்டாக ப்ரப்போஸ் பண்ணாங்கல்ல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டே இருக்கான். சாரி, டோமுக்கு வந்துட்டே இருக்கான் டெரு. அங்கே ஜாலியாக கேம் விளையாண்டுட்டு இருக்கான் நார்த்து. டெரை பார்த்து ஹாய்னு சொல்ல, ஒரு வழியாக வீட்டுக்கு லேட்டாக வந்திருக்கீங்க சார், என்னாச்சு, டேட் நல்லா இருந்ததா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு எதுவுமே பேசாமல் வெக்கப்பட்டுட்டே டெர் அப்படியே போய் அதெல்லாம் டேட் கிடையாது போடா அப்படிங்கிற மாதிரி வெக்கப்பட்டுட்டே போய் பெட்டில் உட்காரான். அவனை பார்த்தோன்னே குடுகுடுன்னு ஓடி போய் நார்த் அவன் பக்கத்தில் உன்னோட ஃபேஸ் அப்படியே ரெட்டாக இருக்குது, ப்ளஷ்ஷாக இருக்கிற, என்ன நடந்தது சொல்லுன்னு சொல்ல, போடா அப்படின்னு சொல்லி ஒரு பில்லோ எடுத்து அப்படியே நார்த்து மேலே அடிக்க, ஏ வலிக்குது வலிக்குது, உண்மையை சொல்லு, என்ன நடந்துச்சு சொல்கிறா சொல்கிறா சொல்கிறான்னு சொல்லி பக்கத்தில் போய் க்யூட்டாக கேட்குறான். அவன் வெக்கப்பட்டுட்டு எதுவும் சொல்லாமல் இருக்க, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோன்னு சொல்லிட்டோம்டா, I love you சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்ல, ஐ சூப்பர், நீ சொல்லிட்டியா நீ அவரை லவ் பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லி நார்த் கேட்குறான். இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட் ஆகிட்டிங்களா? அதான் இல்லையே, என்னடா லவ் you சொல்லிட்டீங்க, ஆனால் இன்னும் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்கிற. அதை பற்றி இன்னும் ரெண்டு பேரும் எதுவும் பேசவே இல்லை. ம் ரெண்டு பேரும் லவ் யூன்னு சொல்லுவாங்களாம், ஆனால் பாய் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, நம்புகிற மாதிரியா இருக்குது, இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி நார்த்து பார்க்குறான். சரி சொல்லு, அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது சொல்கிறா சொல்கிறான்னு சொல்லி அப்படியே நார்த்து அவன் கிட்ட போய் கேட்குறான். அதுக்கு டெர் அப்படியே வெக்கப்பட்டுட்டே எதுவுமே சொல்லாமல் அமைதியாக அப்படியே இருக்கான். அது வந்து லவ் you மட்டும்தான் சொல்லிக்கிட்டோம், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. உண்மையை சொல்லு, ஒன்றும் இல்லையா? ம் சரி, அட்லீஸ்ட் உனக்குள்ளே நீ ஹானஸ்ட்டாக சொல்லிட்ட பார்த்தியா, நீ லவ் பண்ணுறங்கிறது உனக்கும் தெரிஞ்சிருச்சு அவருக்கும் தெரிஞ்சிருச்சு, இப்போ தான் ஹாப்பியாக இருக்குன்னு நார்த்து சொல்கிறான். ஆமாடா அது வேணா ஓகே தான், இதுக்கப்புறம் எப்படியோ ரெண்டு பேரும் மனசில் இருந்ததை சொல்லிட்டோம் ஜாலின்னு சொல்ல, என் ஃப்ரெண்டு நல்ல வேலை பார்த்துருக்கா, உன் நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது தெரியுமா, கண்டிப்பாக ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இதே மாதிரி ஹில்லும் ஹாப்பியாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பில்லோ எடுத்து அப்படியே விளையாண்டுட்டு இருக்காங்க. சரி ஓகே, லவ் யூன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக என்ன நடந்தது, அதுக்கு முன்னாடி நடந்த எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லு பார்க்கலாம் சொல்லு பார்க்கலான்னு சொல்லி நார்த்து கேட்குறான். திடீர்னு ஏன் இப்படி நடந்தது, என்ன நடந்தது சொல்லு சொல்லுன்னு சொல்ல, டெர் அதுக்கு சொல்லாமல் வைக்கப்பட சொல்கிறா சொல்கிறான்னு அவனை ஹக் பண்ணிட்டு இருக்கான். இவன் அவனை பிடிச்சி தள்ள ரெண்டு பேர் இப்படியே விளையாண்டுட்டே இருக்காங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டேன், எனக்கு வெக்க வெக்கமாக வருது அப்படின்னு சொல்லி டெரு சொல்ல, அதெல்லாம் இல்லை எனக்கு தெரிஞ்சே ஆகணும், சொல்கிறா சொல்கிறா சொல்கிறான்னு சொல்லி அவன் கெஞ்சிட்டு இருக்க, அதெல்லாம் சொல்ல மாட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போகணும், அதுக்கப்புறம் என் கையில் கிஸ் பண்ணிவிட்டு ப்ரப்போஸ் பண்ணாங்கன்னு சொல்ல, கையில் கிஸ் பண்ணாங்களா, உண்மையாக சொல்லு உண்மையாக சொல்லு, வேற என்ன வேற என்ன அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா கேட்க பார்க்குறான். பட் அங்கே எதுவுமே நடக்கலையே, வேறு எதுவும் இல்லைடா, எதுவும் சொல்ல மாட்டேன் போ அப்படின்னு சொல்லி அவன் வைக்கப்பட, இப்படியே உங்கள் மூமெண்ட் ஒரு வழியாக முடிய அடுத்த நாள் பார்ட் டைம் ஜாப் பார்க்குறாங்களா அந்த கஃபே, அங்கே நம்ம டெர்ரு வந்து மாப் போட்டுட்டு இருக்கான். ஃபோனை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்கான் நார்த். ஏண்டா உனக்கு ஒரு வேலை இல்லையா, வாடா வேலை பாடுறான்னு சொல்ல, திடீர்னு பார்த்தா அந்த கஃபேவோட ஓனர் வந்துட்டாரு. ஏண்டா ஃபோன் இல்லைன்னு சொன்ன, ஃபோன் வாங்கியிருக்க? அது அவனுக்கு ஃபோன் ஒருத்தவங்க வாங்கி தந்தாங்க. ஃபோனா யார் வாங்கி தந்தது? உங்களுக்கு பி ஜோகன் தெரியுமான்னு டெரு கேட்குறான். ம் பாப்புலரானவங்க எப்படி தெரியாமல் இருக்கும், அவங்க தான் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்ல, என்னது அவன் எதுக்கு உனக்கு வாங்கி கொடுத்தான், என்ன நடக்குது, ரெண்டு பேரும் ஒரு வேளை ஒன்றா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, அன்னைக்கு அந்த பிரச்சனை நடந்ததில் அப்போ என்னை சேவ் பண்ணது அவங்க தான். ஸோ அதனால் அப்போ என்னோடய மொபைல் உடஞ்சி போயிடுச்சுன்னு சொல்லி எனக்காக மொபைல் வாங்கி கொடுத்தாங்க, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். ஓ அப்படியா, சரி ஓகே, நான் வேறு வேறு எதுவும் நினச்சேன், ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒன்றுன்னு. அவன் சரியான ப்ளே பாய் சரியா, அவன்கிட்டலாம் பார்த்து நடந்துக்க அப்படின்னு சொல்ல அது அதுன்னு சொல்லி நார்த் அப்படியே முழிக்கிறான். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் ஓகே தான், உனக்கு வேறு ஏதாவது கடன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அவருக்கு நிறைய கடன் கொடுக்க வேண்டியதெல்லாம் இருக்குது, மொபைலுக்கும் சேர்த்து கொடுக்கணுமே அப்படிங்கிற மாதிரி போலமே. சரி என்னால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணுறேன், ஏதாவது இருந்தால் கேளு, வேணா என்னோடய சேலரி இன்க்ரீஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அப்படியே முழிச்சிட்டு அது மட்டும் நடக்காது, வேறு ஏதாவது ஹெல்ப் வேணால் பண்ணுறேன் சரியா அப்படின்னு சொல்லி, என்னோடய ரிலேட்டிவ் ஒருத்தர் புதுசாக ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அங்கே நிறைய பேர் வேணும் வேலைக்குன்னு சொல்லியிருக்காங்க, அது பாரு, உனக்கு இன்ட்ரெஸ்ட்னா நீ போ, ஆனால் ஒன்று நைட்டு கொஞ்சம் லேட் ஆகும் பரவாயில்லையான்னு சொல்ல, எனக்கு ஓகே ஓகேன்னு சொல்ல, ஏய் ஓகேவா நைட்டு லேட்டாக போகிற ஓகேன்னு சொல்கிற அப்படிங்கிற மாதிரி டேரு கேட்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் வரேன்னு சொல்ல, ஏய் ஒரு நிமிஷம் இரு, நீ ஆல்ரெடி ரெண்டு ஜாப் பார்த்துட்ருக்க, மறுபடியும் இது என்ன பண்ண முடியுமா உன்னால், அதெல்லாம் என்னால் முடியும், நீ பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி நாத்து சொல்கிறான். சரி உனக்கு ஓகேன்னா எனக்கு ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே துண் வந்து கரெக்டாக நார்த்து ஹேரில் கை வச்சுட்டு வா க்யூட் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது டெருக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, என்னடா இவருன்னு சொல்லி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். சரி ஓகே ஒர்க் இருக்குது, ஆல்ரெடி போய் ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்ல, தள்ளுடா நான் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி மாப் போடுறேன்னு சொல்லி அங்கே மாப் போட நார்த்து போயிட்டான். டெரு ஏன்டா நடிக்காதடா அப்படிங்கிற மாதிரி அவன் அந்த பக்கம் போக ரெண்டு பேரும் பிஸியாக அப்புறம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏண்டா மறுபடியும் உன்னால் அங்கே போய் ஒர்க் பண்ண முடியுமா, யோசிச்சு பாரு, ஆல்ரெடி யாக்கிட்ட வேற நீ கமிட் ஆயிருக்க, டே யாக்கிட்ட ரெண்டு நாள் தான் ஒர்க்கு, மற்றபடி எனக்கு ஒர்க் கம்மி தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடன் அடைக்கணும்னா நான் எல்லா வேலையும் பார்த்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்க. ஜோஹன் கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வருது, இங்கே பார்த்தியா பேயை பற்றி பேசும்போது பேயை கூப்பிடுது, யார் அது ஜோஹன் தானே அப்படின்னு சொல்லி கேட்க, பேசாம இருடா நீ வேற கடுப்பாக்காத அப்படிங்கிற மாதிரி மொபைலை பார்த்துட்டு இருக்கா. நீ எங்கே இருக்க? நான் காஃபி ஷாப்பில் இருக்கேன். ஓ அப்படியா, சரி ஓகே, எனக்கு ஒரு அமெரிக்கானோ வேணும், சீக்கிரம் இந்த அட்ரஸ்க்கு கொண்டு வந்து டெலிவரி பண்ணு அப்படின்னு சொல்ல, சாரி நாங்கள் டெலிவரிலாம் பண்ணுறதில்ல அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணுறான். எனக்கு வேணும் நீ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஹலோ உனக்கு தேர்ட்டி மினிட்ஸ் தான் டைம், அதுக்குள்ளே கொண்டு வான்னு சொல்ல, அடப்பாவி என்னடா இவன் இப்படி சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது நார்த்துக்கு. என்னாச்சுன்னு டேரு கேட்க, ஏய் எனக்கு ப்ளஷ் ஆகுது, சொல்லு சொல்லு என்ன நடந்தது என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நீ பேசாம இரு, ஜோஹனுக்கு காஃபி வேணுமா நான் கொண்டு வந்து கொடுக்கணுமா, நம்ம காஃபி ஷாப்பில் டெலிவரி கிடையாதுன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க, டேய் சம்டைம்ஸ் இந்த மாதிரி பண்ணால் நல்லா தான்டா இருக்குன்னு சொல்ல, நீ வாயை மூடு சரியா அப்படிங்கிற மாதிரி கத்திட்டே இருக்க. சரி பித்துன்னு எங்கே இருக்காரு துண்கிட்ட கேட்கணும்னு சொல்ல அவன் பேசாமல் அமைதியாக இருக்கான். ஏன்டான்னு சொல்லி கேட்க, நீ தான் பேச வேணான்னு சொன்னில, எருமை மாடு சொல்லி தொலை அவர் எங்கே அப்படின்னு சொல்ல, ரெஸ்ட் ரூமில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ல கரெக்டாக அங்கே துண் வரான். துண் வந்தோடனே எனக்கு கொஞ்சம் பர்மிஷன் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நார்த்து கேட்குறான். பர்மிஷனா எதுக்கு? எனக்கு ஒரு காஃபி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ உனக்கு காஃபி வேணுமா, நீ காஃபி குடிக்க மாட்டியே காஃபி கேட்குற, அந்த காஃபி எனக்கு இல்லை, பி ஜோஹன் கேட்டாங்க காஃபி கொண்டு வர சொல்லி, அவங்களுக்காக தான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படியா அப்படிங்கிற மாதிரி அப்படியே துண்ணோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. ஆக்சுவலி நம்ம துண்ணுக்கு நார்த்து மேலே ஒரு கண்ணு, ஆனால் ஜோகனுக்கு காஃபி கேட்குறான்னு கேட்டோன்னே அவன் மூஞ்சி மாறிடுச்சு. பட் என்ன பண்ணுறது, போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ வெயிட் பண்ணு நான் போட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி காஃபி ரெடி பண்ணி கொடுக்க அதை வாங்கிட்டு அவன் கொடுத்த அந்த அட்ரஸ்க்கும் அவன் போயிட்டான். இவ்வளோ பெருசாக இருக்குது வீடு, எங்கே கண்டுபிடிக்கிறது, தேர்ட்டீன் ஃப்ளோர் வா அப்படின்னு சொல்லி மெசேஜ் வருது. சரி ஓகே ரூமை கண்டுபிடிச்சி ஒரு வழியாக அவனோட டோமுக்கும் வந்துட்டான். வந்தோடனே இது அதான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி டவுட்டாக இருக்குது. மெசேஜ் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டே கையில் மொபைல் எடுக்க டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு ஆப்போசிட்டில் அப்படியே ஜோகன் நிற்கிறான். அவனை பார்த்தோன்னே இந்தாங்க காஃபி அப்படின்னு சொல்லி டக்குன்னு நார்த்து காஃபியை கொடுக்க உள்ள வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே போக, இப்போ தான் எந்திரிச்சிக்கலான்னு கேட்குறான். அதுக்கு எந்த பதிலுமே சொல்லாமல் அவன் பாட்டுக்கு போக பதிலே பேச மாட்டான் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக அப்படியே நார்த்து அவனை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே உள்ளே போகிறான். அந்த ரூம் கூட பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. போனோடனே அங்கே உட்காந்து ஜோகன் ஃபைல்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஃபைல்ஸ் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். காஃபியை வாங்கி குடிக்க குடிச்சிட்டு இந்த காஃபி நீயா போட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு இன்னும் காஃபி ப்ராப்பராக போட தெரியாது, என்னோட ஷாப்போட ஓனர் பி துன் துன் தான் போட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்னது நீ போடலையா அப்படிங்கிற மாதிரி குடிச்சிட்டு இருந்த காஃபியை தூக்கி டக்குன்னு கீழே வச்சுட்டான். கடுப்பாக இருக்குது அவனுக்கு. இதுக்கு முன்னாடி இன்னும் நான் காஃபி நல்லா போட்டு பழகலை, நான் பழகுனே போடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் பார்த்துட்டே இருக்க, இவன் பாட்டுக்கு ஃபைலை பார்த்துக்கிட்டே இருக்கான். என்னடா இவன் பாட்டுக்கு ஃபைல் பார்த்துட்டே இருக்கான், நம்மளை போகவும் சொல்லலை ஒன்றும் சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி நார்த் ஒரு செகண்ட் ஜோகனை பார்த்துட்டே இருக்கான். நான் வேணா கிளம்பவா வேலை இல்லைனா அப்படின்னு நார்த்து கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜோகன் அமைதியாக இருக்க, ஓ அப்படியா எனக்கு ஒர்க் இருக்கா, எனக்கு வேலை இருக்குது, நீ கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொல்ல, சரி ஓகே ஓகே நான் வெயிட் பண்ணுறேன், நான் அப்படி வேலைக்கு போகாமல் இருந்தால் எப்படி உங்கள் கடனை திரும்ப கொடுக்க முடியும் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி கத்துறான். என்னதுங்கிற மாதிரி ஜோகன் ஒரு முறை முறைக்க, பரவாயில்ல அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் என்னோடய வட்டியை வேறு அதிகமாகிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, ம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜோகன் வேலை பார்த்துட்டே இருக்க, இவன் ரூமை சுற்றி சுற்றி பார்க்குறான். நான் வேணா உட்காந்துக்குவா உட்காந்துக்குவான்னு கேட்குறான். இவன் எந்த பதிலும் சொல்லலை. சரி எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது, நம்மளும் உட்காந்துக்கலான்னு சொல்லி அப்படியே உட்காந்து இவனை பார்த்துட்டே இருக்கான். அவன் எதுவுமே பேசல. அடுத்து சரி ஓகே நம்ம துணுக்கு மெசேஜ் பண்ணி சொல்லிடலான்னு சொல்லி நான் வர கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணுறான். ஏன் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் சீக்கிரம் வந்துடுவேன்னு சொல்ல, அவன் ஏதாவது பண்ணானா ஒன்று அப்படிங்கிற மாதிரி துண் கேட்குறான். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரே ஒரு சின்ன வேலை இருக்குது, முடிச்சுட்டு நான் சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, சரி முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வா, கஸ்டமர்ஸ்லாம் வந்துடுவாங்க அப்படின்னு துண் மெசேஜ் பண்ண, சரி ஓகேன்னு இன்னும் ரிப்ளை பண்ணிட்டு பார்த்துட்டே இருக்கான். இவன் ஃபைல்ஸை பார்த்துக்கிட்டே இருக்கா, இவனை கண்டுக்க கூட இல்லை. நார்த்துக்கு டென்ஷன் ஆச்சு. நீங்கள் ஒர்க்கை முடிச்சிட்டிங்களா இல்லையா அப்படின்னு மெதுவாக கேட்க, அதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் ஜோகன் முறைக்க, ஓகே ஓகே நீங்கள் வேலை பாருங்கள், நான் அமைதியாக தான் இருப்பேன், நீங்கள் தான் அமைதியாக இருக்க சொல்லிட்டீங்களே, நான் அமைதியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்க, பரவாயில்ல உனக்கு தான் நல்லா தெரியுது என்னை பற்றி அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கான் ஜோகன். இவன் சும்மா உட்காந்தவன் அப்படியே தூங்கிட்டான். வாயை திறந்துட்டு இவன் பாட்டுக்கு தூங்கிக்கிட்டே இருக்க, திடீர்னு பார்த்தா அங்கே ஒரு லேடி உட்காந்துருக்காங்க. கண்ணை திறந்து பார்த்து செம ஷாக்கு. ஹலோ, நான் யாருன்னு தெரியுமா? நீ தானே நார்த்து? என் பேர் பிராங்க். நான் உனக்கு அன்றைக்கி மெசேஜ் பண்ணியிருந்தேன்ல, மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் ஆ எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, எனக்கு உன் பேரை மட்டும்தான் தெரியும், ஒரு வழியாக உன்னை மீட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் காலையில் ஜோஹன் பார்க்கறக்காக அங்கே வந்தேன். எல்லாருமே உன்னை பற்றி தான் அங்கே பேசிகிட்டு இருந்தாங்க. என்னை பற்றியா, என்னதுன்னு சொல்லி கேட்க, அது நீ அந்த பாட்டில் ஒயினை உடச்சியில, அதனால பிரசிடென்ட் ரொம்ப அப்செட்டாக இருந்தாங்க. ஜோஹனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஸோ ஜோஹன் எல்லா பிரச்சனையும் அவன் மேலே அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டான். அதனால அவங்க அப்பா ரொம்ப அப்செட்டாக இருக்காங்கன்னு சொல்ல, ஐயோ என்னால் அவருக்கு பிரச்சனையா, ச்சே ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ண, ஓ அப்படியா, பரவாயில்ல விடு, என்ன இருந்தாலும் ஜோஹன் தானே அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி, அதனால வேற ஒரு பாட்டில் வாங்கி ரீப்ளேஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டான். பரவாயில்ல, அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம், எப்படியாவது கண்டுபிடிச்சி ஒரு பாட்டில் வாங்கி வச்சிருவான். அப்புறம் இதுக்கு முன்னாடி நான் ரொம்ப நாளாக ஜோஹன் பற்றி தெரியும், இது வரைக்கும் ஒன்று நான் பார்த்ததே இல்லை, உன் ஃபேஸ் எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ தான் ஒரு ஆக்சிடெண்ட்லாம் மீட் பண்ணோம். ஓ அப்படியா, ஓ ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்களா? இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, அது வேறு அப்படின்னு சொல்ல, ஆல்ரெடி எல்லாத்தையும் கொடுத்தாச்சு எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் அங்கேருந்து வர, ஓ ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டீல, ம் ம் பிஸியாக இருந்து பரவாயில்ல எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், ஆ எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டேன், நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப ஒர்க் பண்ணாத, ரெஸ்ட் எடு, பாய் நார்த், பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஜோஹன் கிட்டே சொல்லிட்டு டக்குன்னு அந்த பக்கம் போக, சரி ஓகே அப்போ நானும் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி வேகமாக நார்த் அந்த பக்கம் போகிறான். அவன் கையை பிடிச்சி ஒரு இழு இழுத்து அப்படியே அவனை பார்த்துட்டு, எங்கே போகிற நீ? நான் உன்னை போக சொல்லவே இல்லையே, எனக்கு ஒரு அமெரிக்கானோ வேணும், அதான் இங்கே இருக்கே, இதை குடிங்களேன் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க காஃபியை பார்த்து காட்டுறான். ஆல்ரெடி அந்த காஃபி எனக்கு பிடிக்கல, நீ தான் உன் கையால் எனக்கு காஃபி போட்டு தரணும், அதை தான் குடிப்பேன்னு சொல்ல, அப்படியா, இதுக்கு முன்னாடி நான் காஃபி போட்டதே இல்லையே, அங்கே பாரு காஃபி மேக்கர் இருக்குது, ஒழுங்காக போய் எனக்கு ஒரு காஃபி போட்டுட்டு வா அப்படிங்கிற மாதிரி கிச்சனில் இருக்க காஃபி மேக்கரை காட்டி அப்படியே காட்டுறான். அதை பார்த்துட்டு நார்த்து ஐயையோ என் காஃபியாக குடிக்க போகிறேங்கிற மாதிரி போகிறான். இவனுக்கு என்னன்னு ஒன்றும் புரியல, நான் பண்ண எந்தோ ஒரு தப்பு தான் இப்படி என்னை பழி வாங்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு காஃபி போடலாம், ஆனால் இது எப்படி ஒர்க் பண்ணணும்னு தெரியாதே அப்படிங்கிற மாதிரி அப்படியே அதை சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கான். அவனுக்கு சுத்தமாக அதில் எப்படி காஃபி போடணும்னு தெரில. டக்குன்னு அவன்கிட்ட க்ளோஸாக அப்படியே அங்கே ஜோஹன் வந்து நிற்க, இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இவன் சொல்லி கொடுக்குறான். அதை பார்த்துட்டு பயப்பட வச்சிட்டிங்கப்பா ஒரு செகண்ட். அப்புறம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், அந்த ஒயின் அப்பா கிட்டே சொல்லியிருக்கலாம்ல, நான் தான் அந்த பாட்டிலை உடைச்சேன்னு. ஏன் நீ உடைச்சேன்னு சொன்னால் பிரச்சனை பெருசாயிருக்கும், நான் உடைச்சேன்னு தெரிஞ்சனால திட்டுறதோடு விட்டுட்டாரு. இப்போ தான் ப்ராங்க் சொன்னாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். பரவாயில்ல விடு, நீ ஏன்னு சொல்லியிருந்தேன் பிரச்சனை இன்னும் பெருசாயிருக்கும் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, சாரி ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி நார்த் அமைதியாக பார்த்துட்டே இருக்க, உங்களுக்கு காஃபி நானே போட்டு வரேன், நீங்கள் அது வரைக்கும் இங்கே எதுக்கு நிற்கிறீங்க, அங்கே போய் வேணா ரெஸ்ட் எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜோஹன் ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டு அந்த பக்கம் போக, சரி ஓகே காஃபியை போடலாம், எப்படி தான் வரப்போதோ காஃபிங்கிற மாதிரி புலம்பிட்டு அந்த காஃபியை போட்டுட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஜோஹன் கையில் கொடுக்குறான். ஜோஹன் அந்த காஃபியை பார்த்துட்டு குடிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு குடிச்சு பார்க்குறான். காஃபி எப்படி இருக்குன்னு அப்படியே பார்த்துட்டே இருக்கான். என்னோட ஃபஸ்ட்டு காஃபி நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்ல ஒரு செகண்ட் ஜோஹனுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு.
இங்கே பாரு, நான் மட்டும் காஃபி ஷாப்போட ஓனராக இருந்தேன், உன்னை ஒரே செகண்டில் அந்த கடையை மூடிட்டு தூக்கியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஏன் காஃபி நல்லா இல்லையா? சுத்தமாக நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறான். அது அவ்வளோ மோசமாவா இருக்குன்னு நார்த்து கேட்க, தயவு செஞ்சு யாருக்கும் இந்த மாதிரி ஒரு காஃபி போட்டு கொடுத்துறாத சரியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் இல்லை, ஆனால் ஒன்று, நீங்கள் பி ஹில்லோட ஃப்ரெண்டா? ஏன் என்னை பார்த்தா எப்படி தெரியுது? அவர் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கார் உங்ககிட்ட இருந்து, அவர் எவ்வளோ சாஃப்ட்டு கைண்டு, அப்படியே ரொம்ப ஹாப்பியான ஒரு பர்சன். அவர் பக்கத்தில் இருக்கும்போதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஏன் ரெண்டு பேர் என்ன விளையாடுறீங்களா? நீ இப்படி தான் சொல்ல, அன்றைக்கி டெரு என்னை இப்படி தான் சொல்கிறான், என்னடா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசுகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஜோஹனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே முறைச்சிட்டே இருக்க, சரி அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, ஆ சரி அப்போ நான் வேணா போகட்டா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், போய் மறுபடியும் காஃபி போட்டு வா. மறுபடியுமா? ஆமாம், எனக்கு இந்த காஃபி நீ நல்லா போடுற வரைக்கும் திரும்ப திரும்ப எனக்கு போடணும், போ காஃபி போட்டு வா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க, நானா மறுபடியுமா, போ நிற்காத, போ காஃபி போட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் சொல்கிறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லி மறுபடியும் காஃபி போட போகிறான். அவன் மறுபடியும் ஒரு காஃபியை போட்டு கொண்டு வந்து கையில் கொடுக்க, அவனை பார்த்து லைட்டாக அவன் போகும்போதே ஸ்மைல் பண்ணிவிட்டு ஜோஹன் அப்படியே உட்காந்துருப்பான். அந்த காஃபியை குடித்தா அது அதுக்கு மேலே மோசமாக இருக்குது, இதெல்லாம் நல்லா இல்லை, போய் இன்னொரு காஃபி போட்டு வான்னு சொல்ல, உண்மையாகவே நல்லா இல்லையா? நல்லா இல்லை, சரி இருங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் இன்னொரு காஃபி போட்டு வந்து கொடுக்குறான். அந்த காஃபியை பார்த்து இதுவும் நல்லா இல்லை, போ போ ரொம்ப பிளண்டாக இருக்குது, நல்லா போட்டுட்டு வா அப்படின்னு சொல்ல முறைச்சிக்கிட்டே போய் இன்னொரு காஃபி போட்டு வந்து கொடுக்குறான். அந்த காஃபியை குடிக்க கூட இல்லை, இந்த காஃபி வேணாம் வேற ஒன்று போடு. குடிக்காமையே சொல்கிறீங்க, கலரே பாரு எப்படி இருக்குன்னு, மோசமாக இருக்குது, கலரை பார்த்தாவே தெரியுது அது நல்லா இல்லைன்னு, ஒழுங்காக போய் வேறு நல்ல காஃபியை போட்டு வா அப்படின்னு சொல்ல, ஐயோ ஏன் தான் இப்படி படுத்துகிறாங்களோங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, சரி ஓகே நான் போட்டு வரேன், அதனால என்ன, பார்த்தாலே தெரியுமே உங்களுக்கு, ஓகே ஓகே கூல் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக மறுபடியும் ஒரு காஃபி போடலான்னு போகிறான். இதுக்கு மேலே இவனுக்கு காஃபி கேட்கவே கூடாதுன்னு இருக்கிற சுகர் க்யூப்ஸ் எல்லாத்தையும் போட்டு ஒரு காஃபி ரெடி பண்ணுறான். இப்போ பார்க்குறேன் இந்த காஃபியை குடிச்சிட்டு நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம், என்ன ஆனாலும் பரவாயில்ல, எத்தனை டைம் என்ன காஃபி போட வச்ச, இந்த காஃபியை குடி அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே எல்லா க்யூப்ஸையும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து இந்தான்னு காஃபி கொடுக்குறான். ம் குடு அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த காஃபியை வாங்கினோன்னே, சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி குடிக்காமே சொல்கிறான். ஏன் என்னாச்சு குடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் உனக்கு இங்கேயே இருக்கணும்னு ஆசையாக இருக்கா? ஐயோ யார் இங்கேயே இருந்து திட்டு வாங்குறது, ஆ நீ பேசுறது என் காதில் விழுந்துருச்சு அப்படின்னு ஜோஹன் சொல்ல, இல்லை இல்லை நான் கிளம்புறேன்னு சொன்னேன். சரி ஓகே நீங்கள் திட்டாதீங்க, நான் வேணால் கிளம்புறேன் சரியா, அப்புறம் வட்டியெலாம் அதிகமாக்கிறாதீங்க, நான் போயிட்டு வரேன், அப்புறம் காஃபி காஃபியை ட்ரை பண்ணுங்கள், இந்த டைம் கண்டிப்பாக நீங்கள் எனக்காகவே ஒரு காஃபி ஷாப் ஓப்பன் பண்ணுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், குடிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே அந்த பக்கம் போயிட்டான் நார்த்து. அவன் போனோடனே ஒரு செகண்ட் இந்த காஃபியை ஊற்று ஊற்று பார்த்து சிரிக்கிறான். அப்படி என்னடா இதில் காஃபியில் இருக்க போகுதுன்னு நினச்சி சிரிச்சுட்டே காஃபி அப்படியே லைட்டாக சிப் பண்ண அப்போ தான் தெரிஞ்சது அதில் சுகரை போட்டிருக்கான, அட பாவி எவ்வளோ ஸ்வீட்டாக போட்டு வச்சிருக்கான் அப்படி. ஒரு செகண்ட் அந்த காஃபியை பார்த்துட்டு செம்ம கடுப்பாயிருச்சு. என் செல்லக்குட்டி பாவம், நீயே ஸ்வீட்டு, உனக்கு இவ்வளோ ஸ்வீட்டாக ஒரு ஸ்வீட் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படியே அந்த காஃபியை பார்த்துட்டு சிரிச்சுட்டே அட பாவி அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்கான். அடுத்த சேம் டைம் இங்கே காஃபி ஷாப்பில் தான் காட்டுறாங்க. டெரு காஃபி போடுவது எப்படி அப்படின்னு சொல்லி அப்படியே ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கான். இந்த மாதிரி பண்ணு அந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லி துண் சொல்லி கொடுத்துட்ருக்க, ம் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப பிஸியாக அங்கே ஒர்க் பண்ணிட்டுருக்க, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக அங்கே நார்த்து வர, ஏன்டா இவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்ட, கொஞ்ச நேரத்தில் வரேன்னு போயிட்டு இவ்வளோ நேரம் கழிச்சு வந்திருக்க, உன்னோட சேலரியை குறைக்க போகிறேன்னு சொல்ல, ஐயோ ப்ளீஸ் துன் வேணாம் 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 ப்ளீஸ் எனக்காக அந்த மாதிரிலாம் குறைக்காதீங்கன்னு சொல்ல, சரி சரி உனக்கு அதெல்லாம் தேவைதான், ஏன் இவ்வளோ நேரம், நீ மட்டும் சீக்கிரம் வந்திருந்தா நீயும் காஃபி போட காத்திருக்கலான்னு சொல்ல, காஃபியா ம் நானும் அதை தான் ட்ரை பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது எனக்கு பிரேக் வேணும் என்னால் முடியலன்னு சொல்ல, ஆல்ரெடி நான் செயின் என்னோட ரிலேட்டிவ் கிட்ட பேசிட்டேன், உன்னோட ஒர்க்கு உன்னை ஈவினிங் வர சொல்லியிருக்காங்க, நீ போய்க்கிறியா அப்படின்னு சொல்ல, வா கண்டிப்பாக போகிறேன், நீங்கள் ரொம்ப கைண்ட் பர்சன் தெரியுமான்னு சொல்ல, உனக்கு ஓகே தானா, லேட் நைட்டு ஷிஃப்ட்டு டெய்லியும் ஒர்க் பண்ணணும், அங்கேருந்து நீ கஷ்டமாக இருக்கும் தனியாக வர, வேணா ஒன்று பண்ணலாம், ஃபர்ஸ்ட் டே உன் கூட நான் வரேன் உனக்கு இன்ட்ரோ கொடுக்க, அதுக்கப்புறம் வேணால் நீ தனியாக போய்க்கலாம் ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஓ ஓகே அப்படின்னு சொல்ல, பாரு கொஞ்சம் ஒரு மாதிரி தாண்டா இருக்கும், உனக்கு பிரச்சனை இல்லையா, கிளப்பு கூட கிடையாது, கிளப்பாக இருந்தால் கூட அப்பப்போ உட்காந்துக்கலாம், பட் இது பாருங்கிறனால கொஞ்சம் ஒர்க் இருக்கும், உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல, ஆல்ரெடி நான் ஓனர்கிட்ட பேசிட்டேன், உனக்கு மெசேஜ் அனுப்புகிறேன், நீயும் ஓனர்கிட்ட பேசிக்கோ அப்படின்னு சொல்ல, thank you துன் அப்படின்னு சொல்ல, அப்படியே மறுபடியும் அவனோட ஹேரில் கை வச்சு அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, இதெல்லாம் பார்க்கும்போது டெர்ருக்கு தான் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது, என்னமோ ஒன்று இருக்குப்பா ரெண்டு பேருக்கு இடையில அப்படிங்கிற மாதிரி முறைச்சிட்டே இருக்க, ஏண்டா நீ போட்ட காஃபி நீயே குடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி டெர்ரை பார்த்து கேட்க, ஆமாம் ஆமான்னு சொல்லி அவன் சிரிச்சிட்டு இருக்கான். அடுத்து ஒரு வழியாக காலேஜில் தான் காட்டுறாங்க. துன்கிட்ட நார்த்து பேசிகிட்டு இருக்கான். உனக்கு எப்போ கிளாஸ் முடியும்னு துன் கேட்க நாலு மணிக்கு முடிஞ்சிடும். ஓகே அப்போ ஏழு மணிக்கு ஒர்க் ஆரம்பிக்கணும் ஓகேவா, ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு பேரும் டின்னருக்கு போகலாம் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண போவேன் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓகே பாய் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டான். அவன் ஃப்ரெண்டு பக்கத்தில் உட்காந்துட்டு, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, யார்ட்டடா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஏன்டா உனக்கு என்ன பிரச்சனை, நான் துன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், தேர்ட் இயர் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட், நான் காஃபி ஷாப்பில் ஒர்க் பண்ணுறேன்ல அந்த காஃபி ஷாப்போட ஓனர் தான், புதுசாக எனக்கு ஒரு ஜாப் கேட்டிருந்தேன், அவங்க ரிலேட்டிவாக, ஸோ அதனால் என்னை அங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் ஃபஸ்ட் டே இல்லை கொஞ்ச நேரம் என் கூட இருக்கேன்னு சொன்னாங்க, நானும் ஓகே சொல்லிட்டேன்னு சொல்ல, பரவாயில்லடா உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது, உன்னை பிக்கப் பண்ணிக்க வரேன்னு சொல்கிறாங்க, ம் ஆமாம் அவர் ரொம்ப நல்லவர் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஒரு நிமிஷம் இரு, ஆல்ரெடி உன்னை கரெக்ட் பண்ண இன்னொருத்தர் இருக்கார், செகண்ட் இயர் மெடிக்கல் ஸ்டூடெண்ட், இப்போ தேர்ட் இயர் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட், நீ யாரை சூஸ் பண்ண போகிற சொல்கிறா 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 அப்படின்னு சொல்லி கேட்க, லூஸு மாதிரி பண்ணாதீங்க, ஏய் ஆல்ரெடி உங்கள் ரெண்டு பேருக்கு நான் சிப்பிங் சூஸ் பண்ணிட்டேன்டா, ஜோகனும் நீ தான் சரியா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தன் சொல்ல, காமெடி பண்ணாதீங்க பேசாமல் இருங்கடா அப்படிங்கிற மாதிரி இவன் பாட்டுக்கு மொபைலை பார்த்துட்ருக்கான். சேம் டைம் அடுத்து கிளாஸை முடிச்சுட்டு வர, சரி ஓகே இதுக்கப்புறம் எங்கே போகலாம் சாப்பிட போகலாமா அப்படின்னு சொல்லி எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கா. நான்லாம் எங்கேயும் சாப்பிட வரல, எனக்கு ஆல்ரெடி பிளான் இருக்குது சரியா அப்படின்னு சொல்ல, ஏய் இருடா, இல்லை எனக்காக துன் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நான் போய் தான் ஆகணும், நான் போயிட்டு வரேன்னு சொல்ல, கண்டிப்பாக அவர் உன்னை கரெக்ட் பண்ண தாண்டா ட்ரை பண்ணுறாங்க, அதெல்லாம் இல்லைடா சும்மா பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் நான் வரேன் எனக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே அந்த பக்கம் அவன் போயிட்டான். அவன் போனதுக்கப்புறம் ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லி இவனுங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்க, அடுத்தவங்க நம்ம ட்ராயிங் கிளாஸை தான் காட்டுறாங்க, ட்ராயிங் கிளப்பை தான் காட்டுறாங்க. அங்கே எல்லோரும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்க நார்த் அவன் பாட்டுக்கு வரான். என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, டெய்லி டிராயிங் பண்ண போர் அடிக்கலையா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் போர் அடிக்கவே இல்லை. ஆமாம் நீ எப்பயுமே இப்படியே இருக்கியே, உனக்கு போர் அடிக்கல அப்படின்னு சொல்லி எல்லாரும் நார்த்தை ஓட்டுறாங்க. அங்கே இருக்க பில்லோ தூக்கி டைப்போன் மேலே போட்டுட்டு போடா அப்படிங்கிற மாதிரி அவன் போய் அந்த பக்கம் படுத்துக்கிட்டான். அவன் பாட்டுக்கு கவுச்சில் படுத்துட்டு அப்படியே மெசேஜ் பண்ணிட்டு இருக்க, ஏ ஒரு நிமிஷம் இரு, அவன் என்ன பண்ணுறான்னு போய் பார்க்கலாம், நைட் நம்ம எல்லாரும் இன்றைக்கி டின்னருக்கு போகணும் ஓகேவா அப்படின்னு சொல்லி டெரு சொல்ல, எல்லாரும் போங்க நான் வரமாட்டேன் எனக்கு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து நார்த்து சொல்கிறான். பிளானா யார் கூட? பி ஜோஹன் கூட தானே அப்படின்னு சொல்ல, இல்லை துன் கூட. என்னது துன் கூடயா, என்னடா இது அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவர் என்ன ஒர்க்குக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, டின்னருக்கு ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, இதை கேட்கும் போது டேருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. காலை இடுறா எருமை மாடு அப்படின்னு சொல்லி அவன் பக்கத்தில் போய் உட்காரான். இங்கே பாரு நீ கொஞ்சம் ஓவராக பேசுகிற மாதிரி இருக்குது, எனக்கு என்னமோ துன்கொன்னை பிடிச்சிருக்குன்னு தோணுது. அதெல்லாம் கிடையாதுடா, ஏன்டா அப்படின்னு சொல்ல, இல்லைடா என்னை பொறுத்த வரைக்கும் ஜோஹன் நார்த்தை மட்டும்தான் நான் சிப் பண்ணுவேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. உனக்கு ஏதாவது ஃபீலிங்ஸ் இருந்தால் என்கிட்ட சொல்லுடா சொல்லுடா. அவர் உன்னை பார்க்கும்போதே அப்பப்போ ஒரு மாதிரி இருக்கிற அந்த லுக்கு, உன் ஹேரில் கை வைக்கிறது என்ன, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஹானஸ்ட்டாக கேட்குறேன், ஒரு வேளை துன் உன்கிட்ட பிடிச்சிருக்குன்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்க, லூசு மாதிரி பேசாத, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் தோணலை, நாங்கள் ரெண்டு பேரும் பிரதர்ஸ் மாதிரி தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்ல, இப்போ தான் எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது, என்ன தான் உன்னை ட்ரை பண்ணாலும் நீ அதுக்கு ஓகே சொல்லாத சரியா அப்படிங்கிற மாதிரி டெருக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஐ எனக்கு ஹாப்பியாக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி அவன் ஹாப்பியாக இருக்கா, நீ எதுக்கு லூஸாட்டாக ஹாப்பியாக இருக்க, ஏன்னா நீ எப்பயுமே ஜோஹனுக்கு மட்டும்தான், அதனால தான் எனக்கு ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, அடுத்து அப்படியே மெசேஜ் ஏதோ வந்திருக்கு, அதை செக் பண்ணி அப்படியே பார்த்துட்டே இருக்கான். நீ என்ன பண்ணுற, கிளாஸ் முடிஞ்சுதான்னு துன்கிட்டேருந்து மெசேஜ் வருது. ஆ துன் மெசேஜ் பண்ணியாச்சு, நான் ரிப்ளை பண்ணிவிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, சேம் டைம் இங்கே ஜோஹன் தான் காட்டுறாங்க. ஜோஹன் அப்படியே அவன் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்துருக்கான். ஸோ அங்கே எல்லாரும் மாற்றி மாற்றி முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் ஹில் உட்காந்து அவனை பார்த்துட்டு, ஜோ உனக்கு ஒர்க் எதுவும் இல்லையான்னு ஹில் கேட்குறான். இல்லைடா ஆல்ரெடி எல்லா ஒர்க்கையும் நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்கா. ஆமாம் நார்மலாக உன்னோட ஃபேஸை நாங்கள் கிளாஸில் பார்க்கவே முடியாது, இப்போ அப்பப்போ பார்க்குறோமா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்ல, நான் ஃப்ரீயாக இருக்கேன் அதனால வந்திருக்கேன். நார்மலாக நீ ஃப்ரீ ஆகவே மாட்டியே, எப்பயுமே உன்னோட ஒர்க் எல்லாம் ஹில்லு தானே பண்ணுவான்னு சொல்ல, இப்போ எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட கேட்குற அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் அவனை பார்க்குறான். இல்லை உனக்கு படிக்க பிடிக்காது, ஆல்ரெடி உனக்கு ஒர்க் இருக்குது, ஸோ நீ பிஸியாக இருக்கியே அதனால தான் சொன்னேன். அவன் அப்பாடா அதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஆர்த்திக் சொல்கிறான். ஸோ இந்த மாதிரி எல்லோரும் மாற்றி மாற்றி பேச நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் போகிறான். எங்கடா போகிறேன்னு ஆர்த்திக் கேட்க, காஃபி வாங்க போகிறேன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டான். அதோடு இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். செகண்ட் பார்ட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இருக்குது, ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அடுத்த பார்ட்டை மறக்காமல் பாருங்கள். Thank you.